ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ வந்து நம்ம பார்க்க போகிறோம்னா, இது சண்டே அன்றைக்கி எடுத்தது. அன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து போட்ட ரங்கோலி வந்து இதுதான். நிறைய சிஸ்டர் நல்லாயிருக்குன்னு வந்து சொல்லியிருந்தீங்க. இதை ஷார்ட்ஸில் கூட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இதுக்கு நல்ல வியூஸ் வந்து வந்திருக்குது. அன்றைக்கி காலையிலே சீக்கிரமாகவே வந்து இன்றைக்கி நம்ம வாசலில் வந்து கோலம் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வந்து படுக்கலாம் அப்படின்ட்டு நினச்சிட்டு தாங்க எழுந்திரிச்சேன். கோலம்லாம் வந்து போட்டு முடிச்சுட்டு போய் படுத்தேன். ஆனால் தூக்கமே வந்து வரல. சண்டே தான் பொறுமையாக எழுந்திரிச்சு எல்லா வேலையும் பார்த்துக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் தூக்கம் வரலங்கிறனால சரி எதுக்கு வேஸ்ட்டாக வந்து படுத்துருக்கணும், வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாமேன்ட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் க்ளீனிங்கில் இன்றைக்கி மொட்டை மாடியெல்லாம் வந்து க்ளீன் பண்ண போகிறேன். பாப்பா பெருக்கிறதுக்கு வந்தா இல்லைங்களா, அவளை வந்து கீழே அந்த போர்ட்டிக்கோ அந்த வண்டி நிப்பாட்டுற இடம்லாம் கொஞ்சம் பெருக்கி தள்ள சொல்லிட்டேன். மேலேயும் மொட்டை மாடி பெருக்கிறதுக்கு கொஞ்சம் வந்து ஹெல்ப்புக்கு அவளை வந்து கூப்பிட்ருக்கேன், வரேன்னு சொல்லியிருக்கிறா. மழை வர மாதிரி இருக்குங்க. மழை வரதுக்கு முன்னாடி கொஞ்சம் க்ளீனிங் வேலையை முடிச்சிடலான்ட்டு இருக்கிறேன். இன்னும் ஒரு நாளைக்கு மழை இருக்குன்னு வந்து சொல்கிறாங்க. இல்லைன்னா கூட பொறுமையாக கூட வந்து பார்த்துக்கலாம். அப்புறம் பொங்கலும் வந்துடும், அந்த வேலை வந்து அப்படியே பெண்டிங்கில் கடந்துடும். சரி கையோட இன்றைக்கி இந்த எப்படியா இருந்தாலும் பரவாயில்ல, இன்றைக்கி மேலே மொட்டை மாடியில் ஒரு அரை மணி நேரத்து வேலை தான் அது, அது முடிச்சிடலான்ட்டு வந்து மேலே வந்தேன். கிளைமேட் வந்து செம்மையாக இருந்ததுங்க. மழை வர மாதிரி நல்லா காற்று அடிச்சிட்டு இருந்தது. சும்மா ஊசி தூத்தல் மாரி தான் வந்து தூறிட்டு இருந்தது. இது நேற்று ஈவினிங் போட்ட துணியுமா வந்து எடுக்கணும். மொட்டை மாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணி டேங்க்குக்கு கீழே தாங்க கொஞ்சம் கண்ணாப்பின்னான்னு இருக்கும். இப்போ வீடு க்ளீன் பண்ணும்போது இந்த தேவையில்லாத இந்த பாக்ஸ் ஐட்டம், பிளாஸ்டிக் ஐட்டம்லாம் கொண்டு வந்து மேலே தான் போட்டு வச்சுருந்தேன். அப்புறம் இந்த பெயிண்ட் அடிக்கும் போது அந்த பெயிண்ட் பாக்ஸ் அதெல்லாம் வந்து அந்த தேவையில்லாதெல்லாம் வந்து அந்த டேங்க்குக்கு கீழே தாங்க போட்டு வச்சுருந்தேன். அந்த இடம் தான் ரொம்ப கண்ணாமண்ணான்னு வந்து இருக்குது. அப்புறம் செடி வைக்கிறேங்கிற பேரில் கொஞ்சம் மொட்டை மாடியே வந்து நாஸ்தி பண்ணிட்டேன். காலையிலே வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு அவங்களையும் வந்து கூப்பிட்டுருந்த மேலே வந்தாங்க. பயங்கர திட்டு தாங்க. காலையிலே வந்து இன்றைக்கி திட்டு வாங்கிட்டே தான் இன்றைக்கி இந்த வேலையை வந்து நான் செஞ்சேன். செடி வந்து வச்சோம்னா நம்மளுக்கு மேலே அந்த அளவுக்கு வந்து வரவே மாட்டேங்குதுங்க. அது என்னன்னு தெரியல, எனக்கு ராசி இல்லையா என்னமோ தெரியல, செடி வச்சாலும் வர மாட்டேங்குது. நீ அந்த செடி வைக்கிற பேரில் இந்த செம்மண்ணெல்லாம் போட்டு அந்த தரையில் இப்போ போன வருஷம் தான் நம்ம அந்த கூலிங் பெயிண்ட்லாம் அடித்தோம். அதெல்லாம் வந்து போட்டு வீணாக்கி வச்சுட்டேன்னு சொல்லி வந்து திட்டிட்டுறாங்க. நம்ம செடியெல்லாம் வாங்கி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. செடியெல்லாம் நிறைய வச்சு வளர்க்கணுன்னு ஆசையாக தாங்க இருக்குது. அது கொஞ்சம் ப்ராப்பராக கொஞ்சம் செலவு பண்ணி கீழே அந்த மண்ணெல்லாம் வந்து படாத அளவுக்கு அந்த ஸ்டாண்டு அந்த மேட்டு மாரிலாம் வந்து இருக்குது, பார்த்துருக்குறேன் ஆன்லைனில். அதெல்லாம் வாங்கி பண்ணோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், நீட்டாகும், இடமும் நாஸ்தியாகாமல் இருக்கும். நமக்கு இப்போதைக்கு அதெல்லாம் செலவு பண்ணுறதுக்குலாம் சுச்சுவேஷன்லாம் இல்லைங்கிறனால நான் அப்படியே வந்து விட்டுட்டேன். நம்மளுக்கும் வந்து எந்த செடி வச்சாலும் வளர மாட்டேங்குதுன்ட்டு எனக்கும் கொஞ்சம் மனசு கஷ்டமாக போயிடுச்சுங்க. அது அப்புறம் அதை நானே வந்து விட்டுட்டேன். செடி வைக்கிற ஆசையை வந்து போயிடுச்சு எனக்கு. மெயினாக அந்த தொட்டியெல்லாம் வந்து தூக்கி வைக்கிறதுக்காக தான் அவங்கள வந்து கூப்பிட்டேன். என்னால் ஒன்றுமே முடியாது, கொஞ்சம் வெயிட்டாக இருக்குங்கிறனால அவங்கள கூப்பிட்டேன். கூப்பிட்டு அவங்கள வாலண்டியராக கூப்பிட்டு நானே வந்து திட்டு வாங்கிக்கிட்டேன். பத்தாவதுக்கு டியூஷன்லேருந்து வேறு மண் வேறு எடுத்துகிட்டு வந்தாங்க. அது வேறு வந்து அந்த மழையிலே கரைஞ்சி அந்த இடம் ஃபுல்லாகவே அந்த செம்மண் கலருக்கே வந்து ஆயிடுச்சு. எனக்கே கஷ்டமாக தான் இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் வந்து ஒரு சின்ன ஒரு ரெக்வஸ்ட்டு தான், இதுமாரி நீங்கள் வந்து மாடியில் டெரஸில் வந்து இதுமாரி வந்து கூலிங் பெயிண்ட் அடிக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒயிட் கலரை மட்டும் அடிச்சிடாதீங்க. அது நாளடைவில் வந்து அந்த ஒரு மாதிரியா வந்து மர அழுக்கு மாரி வந்து பிடிச்சி போயிடுது. சீக்கிரம் அந்த ஒயிட் கலர்லாம் வந்து டம்மி ஆகிடுது.
இதுலேயே வந்து மெரூன் கலரு, டார்க் க்ரீன் கலர்லலாம் அடிச்சிருக்காங்க, நான் பார்த்துருக்குறேன். அதுமாரி நல்லா மெரூன், டார்க் மெரூன் மாரி இந்த செங்கல் கலர்லலாம் அடிக்கிறாங்க. அதுமாரி கலராக பார்த்து அடிச்சிங்கன்னா கூட அந்தளவுக்கு அழுக்கு பட்டால் வந்து தெரியாது. ஆனால் வந்து கூலிங் பெயிண்ட்டு ஒயிட்டில் மட்டும் வாங்கி அடிச்சிடாதீங்க. இப்போ நாங்கள் அடிச்சுட்டு இப்போ நீங்கள் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக இருக்குதுன்னு. இது பெயிண்ட் அடிக்கிறவங்கள கூட்டிகிட்டு வந்து நம்ம அடிச்சிருந்தோம்னா அவங்க இன்னும் கொஞ்சம் பார்க்க நல்லா நீட்டாக பக்காவாக அடித்து கொடுத்துருப்பாங்க. இது நாங்களே வந்து பண்ணதுனால சரியான முறையில் வந்து அடிக்கலை, அங்கங்கே வந்து உறிஞ்சிட்டு வருது. பார்க்க எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் சரி, இந்த வருஷம் வந்து இன்னும் ஒரு வருஷத்துக்கு இது இருக்கட்டும், அதுக்கப்புறம் என்ன நெக்ஸ்ட் இயருக்கு வந்து வேறு கலர் வந்து பெயிண்ட் அடித்து விட்டுறலான்ட்டு ஒரு ஐடியா வந்து நான் நினச்சிட்ருக்கேன். சொன்னோம்னா இன்னும் வந்து கொஞ்சம் திட்டு தான் விழும். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா பெருக்கிறதுக்கு மட்டும்தான் வந்து கூப்பிட்டுருந்தேன். அவள் வந்து நான் மற்றபடி இந்த கண்ணாமண்ணான்னு இருக்கிறதெல்லாம் வந்து நான் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். பாப்பா கொஞ்சம் பெருக்கி மட்டும் வந்து கொடுத்தா. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா தூரவும் ஆரம்பிச்சிச்சிங்க. லைட்டாக மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சி. நல்லா ஹெவியாக மழை வர்றதுக்கு முன்னாடி கடகடன்னு க்ளீன் பண்ணிடலான்ட்டு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் இந்த வேலையை வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். மழை இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு கீழேருந்து ஓஸ் எடுத்துகிட்டு வந்து ஃபுல்லாக தண்ணி அடித்து விட்டு நல்லா தேய்ச்சி கழுவி விடுற பிளானில் தான் வந்து இருந்தேன். சரி, மழை வர்றதுனால நான் அப்புறம் அதை வந்து நான் பண்ணலை. சும்மா வந்து எல்லாம் ஓரடங்கு எடுத்து வச்சுட்டு நல்லா சுத்தமாக பெருக்கி மட்டும் வந்து தள்ளுனேன். அந்த செடி வைக்கிற அந்த தொட்டி வச்சுருந்த இடம் மட்டும் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி விட்டேன். ஸோ மழை பெஞ்சால் கூட இன்னும் கொஞ்சம் வந்து நல்லா அந்த இடம் கொஞ்சம் பளிச்சுன்னு ஆகுமே அப்படிங்கிறதுனால அதை மட்டும் கொஞ்சம் தேய்ச்சி கழுவி விட்டேன். இந்த சாக்கு மூட்டையிலலாம் பார்த்திங்கன்னா இந்த இப்போ கிச்சன் க்ளீன் பண்ணும்போது தேவையில்லாத அந்த பிளாஸ்டிக் ஐட்டம், அப்புறம் இங்கே மேலே கிடந்த அந்த ஐட்டம் எல்லாமே அதில் தூக்கி போட்டிருக்கிறேன். இந்த வண்டிக்காரங்க வராங்க இல்லைங்களா, பிளாஸ்டிக் ஐட்டம்லாம் வாங்குறது அவங்கள்ட்ட போட்டுடலாம். இன்னொரு இந்த சாக்கு பையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குப்பை அள்ளி போடணும். இந்த தகரம் பாக்ஸ் மாரி கிடக்குது பார்த்திங்களா, அது இந்த வீடு கட்டும் போது வந்து இபி கனெக்ஷன் வந்து செப்பரேட்டாக தனியாக வந்து கட்டுறதுக்கு முன்னாடி வச்சுருந்தாங்க. அது வேஸ்ட்டாக தான் கிடக்கு, வேணாம் தூக்கி போட்டுடலான்னா அதை ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. அது இருக்கட்டும், அதை நான் அவ்வளோ செலவு பண்ணி வந்து நான் இப்போ பண்ணது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டது ஞாபகார்த்தமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு அதை வச்சுருக்கிறாங்க. அப்புறம் இன்னொரு கண்டிஷன் வந்து போட்டாங்க, இன்னும் மாடியில் வந்து பார்த்திங்கன்னா அடுப்பு வச்சு சமைக்கிற வேலை வச்சுக்கக்கூடாது, அடுப்பையும் தூக்கி போடு அப்படின்ட்டாங்க. அது எனக்கு மனசே வரலைங்க அடுப்பை தூக்கி போடுறதுக்கு, நல்லா வந்து வச்சுருக்கிறேன் அப்படியே. அப்புறம் தூறல் கொஞ்சம் வேகமாக வர ஆரம்பிச்சிச்சு. ஹெவியாக மழையெல்லாம் இல்லை, தூறல் கொஞ்சம் வேகமாக வந்து தூர ஆரம்பிச்சதுனால சரி நீங்கள் துணி எடுத்துகிட்டு போயிடுங்க, நான் கடகடன்னு பெருக்கி தள்ளிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு அவங்கள துணி எடுக்க சொல்லிட்டேன். பாப்பா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பெருக்கி கொடுத்துட்டு, அவள் கொஞ்சம் பெருக்கி கொடுத்ததுனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. கீழே அந்த வண்டி நிப்பாட்டுற இடம், அந்த போர்ட்டிகோலாம் அவளும் அதை பெருக்கி கொடுத்துட்டா. இந்த டேங்க்கு கீழே இருக்கிறது இந்த சுற்றீரெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு அரை மணி நேரம் தாங்க ஆயிடுச்சு. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் வந்து இன்றைக்கி க்ளீன் பண்ணேன். இதை க்ளீன் பண்ணுறதுக்குலாம் இவ்வளோ நாளாக வந்து கொஞ்சம் அலுப்பு பட்டுட்டு இருந்தேன். ஒண்டியமாக செய்கிறதுக்கு கொஞ்சம் அலுப்பாக இருந்தது. இவங்க சண்டே டைமில் இருப்பாங்க, அவங்கள வந்து வச்சுக்கிட்டு வேலை பார்க்கலான்னு தான் அப்புறம் ஏதோ ஒரு வேலை வந்துடுது, அப்புறம் வெளியில் போயிடுறோம் அப்படிங்கிறனால இப்படியே தள்ளி போயிடுச்சுங்க. மாதக்கணக்கில் நான் அங்கே மெட்ட மாடியை வந்து க்ளீன் பண்ண அப்படியே தான் வச்சுருந்தேன். அப்பப்போ சும்மா பெருக்கி மட்டும் தள்ளுறதோட சரி, ஆனால் க்ளீன் பண்ணாமல் அப்படியே தான் வச்சுருந்தேன். இன்றைக்கி ஃபுல்லாக டோட்டலாக வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணியாச்சு. என்ன ஒன்று கழுவி விட்டுருந்தோம்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் மனசு திருப்தியாக இருந்திருக்கும். நல்லா ஹெவியாகவும் அன்றைக்கி வந்து மழையும் இல்லை, லைட்டாக தூர்னதோட சரி. அடுத்த நாள் தான் கொஞ்சம் நல்லா மழை பெஞ்சுது. அதுக்கப்புறம் கொஞ்சம் மாடி கொஞ்சம் சுத்தமாகிடுச்சு.
இப்போ இந்த க்ளீன் பண்ண அந்த சாக்கு பை எல்லாமே மழை வந்ததுனால திருப்பி அந்த டேங்க்கு கீழே வந்து வச்சுட்டேன். அது இனிமே வந்து அந்த வண்டிக்காரங்க வரும்போது தான் கீழே எடுத்துகிட்டு கொண்டு போய் வந்து போடணும். மற்றபடி அந்த டேங்க் கீழே இப்போதைக்கு எதுவும் வைக்கலைங்க. தம்பியோட சைக்கிள் வந்து இருக்கும். அப்புறம் அந்த தகர பாக்ஸ் வந்து வச்சுருப்பேன், அவ்வளோதான். மற்றபடி இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேவையில்லாமல் தூக்கி போடுற ஐட்டம் தான். அது இப்போ இந்த மழை 2 நாள் விட்டதுக்கப்புறமா தூக்கி போட்டுடுவேன். அப்புறம் மேலே வந்து வேறு வந்து பார்த்திங்கன்னா இந்த அம்மி குடக்கல் எப்போதுமே வந்து வந்து இருக்கும். அந்த செடி தொட்டி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த டேபுக்கு பக்கத்துலேயே வந்து வச்சுட்டு மழை பெஞ்சால் கூட இப்படி இந்த ஓரமாக தண்ணி ஓடிடும், மற்ற இடம்லாம் நாஸ்தி ஆகாமல் இருக்குங்கிறனால அந்த இதுக்கு டேபுக்கு பக்கத்தில் இருக்கிற மாரி வந்து வச்சுட்டேன். அதில் இந்த பட்ரோஸ் செடியெலாம் வந்து முன்னாடி வச்சுட்டாங்க, நல்லா பூ பூத்துட்டு இருந்தது. இப்போ இந்த பனியில் என்னென்னு சரி சார் தெரியல, ஒரு மாதிரி சுருங்கின மாதிரி இருக்குது எல்லாமே, ஒரு ஃப்ரெஷ்ஷாகவே இல்லை. ஒரு வேளை நல்லா வெயில் காமிச்சதுன்னா நல்லா வந்து பட்ரோஸ் நல்லா வளருமோ என்னமோ தெரியல. நல்லா அதை தூக்கி போட மனசில் அது அப்படியே இருக்கட்டும்ன்ட்டு வந்து வச்சிருக்கிறேன். இப்போதைக்கு வந்து மொட்டை மாடி வந்து இந்த நிலமையில தான் இருக்குது. இனிமேல் வந்து நல்லா கழுவி விடணும். காலையில் போட்ட கோலம் அது வர ஒரு பக்கம் மனசு கஷ்டமாக இருந்ததுங்க. கஷ்டப்பட்டு போட்ட மழை வர தூறுது, எங்கே அலைஞ்சு போயிடுமென்ட்டு அது வேறு அப்பப்போ வந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்புறம் ஒரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க, இப்போல்லாம் நீங்கள் கொடக்கல் அம்மிலெல்லாம் சட்னி அரைக்கிறது இல்லையா அப்படின்ட்டு. இப்போ இந்த ஒரு 1.5 மாதத்து அளவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 தடவை 3 தடவை தான் வந்து மேலே அரைச்சிருக்கிறேன். ஏன்னா சரியான காற்று குளிராக இருக்குது இல்லைங்களா, ஈவினிங் டைமில் வந்து அரைக்கிறதுக்கே வந்து முடியல. அதனால் இப்போ அரைக்கல.
இன்னும் ஒரு
2-3 வாரம் போச்சுன்னா கொஞ்சம் அந்த குளிர் கொஞ்சம் கம்மியாயிடும். அதுக்கப்புறம் எப்போதும் போல் நைட்டில் வந்து டிஃபனுக்கு சட்னி அரைக்கிற மாதிரி இருந்தாங்கன்னா மேலே தான் வந்து அரைச்சிக்கிறது. இந்த அம்மி கொடுக்கலுக்கும் அதுக்கும் ஒரு திட்டு விட்டுட்டு தான் போனாங்க. எப்போ அரைச்சாலுமே அந்த பில்லர் இருக்கிற பக்கமாக வை, தனியாக அந்த இடத்துல வைக்காதன்னு சொல்லுவாங்க. நான் அப்படியே கொஞ்சம் அரைச்சிட்டு அலுப்பு பட்டுட்டு அப்படியே வந்து வச்சுட்டு போயிடுவேன். அதுக்கப்புறம் பில்லர் பக்கமாக இருக்கிற பில்லர் இருக்கிற சைடில் வச்சு நவுத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் கழுவி விட்டேன். அப்புறம் மழை துறல்னு கொஞ்சம் வேகமாகவே வர ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் பாப்பா வந்து போக சொல்லிட்டேன். அப்புறம் நான் தான் வந்து ஒண்டியமாக தான் கழுவி விட்டுட்டு இருந்தேன். இடையில அவங்களுக்கு மனசு வேறு கேட்கல, மழை நிற்கட்டும் வா, நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன், அப்புறமா கழுவிக்கலாம் இறங்கி வா அப்படின்னாங்க. இல்லை பரவாயில்ல, ஒரு அடியே நான் கழுவிட்டு ஒரு அடியே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்கள போக சொல்லிவிட்டு நான் அந்த கழுவிற வேலை தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன்.
அது கழுவிட்டு இருக்கும்போதே தூறல் நின்று போயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து அன்றைக்கி அப்புறம் மழையே இல்லை, நல்லா காற்று தான் அடிச்சுது. அப்புறம் அவங்க கீழே இறங்கி வந்து அந்த கார்ப்பரேஷன் வாட்டர் வேறு வந்துட்டு இருந்தது இல்லைங்களா, அதை வந்து அப்படியே அந்த செடிக்கெலாம் தென்னை மரத்துக்கெலாம் தண்ணி விட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க அது பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் கையோட மேலே வந்து அந்த வறண்டாலாம் வந்து நான் ஒட்டடை அடிச்சிட்டு இருந்தேன். வறண்டா வரைக்கும் தான் நான் அடித்தேன். அந்த படிக்கட்டு சைடெலாம் எனக்கு எட்டாது. அப்புறம் அவங்க ஏணி போட்டு அவங்கள அடிக்க சொல்லிட்டேன். இந்த வறண்டா வரைக்கும் தாங்க நான் அடித்தேன். அதுக்கப்புறமா எனக்கு அப்புறம் பசிக்குதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நீ போய் டிஃபன் வேலையை பாரு அப்படின்ட்டாங்க. நான் அப்புறம் இதை நான் என்னோடய வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சண்டே அதுமா இன்றைக்கி இந்த க்ளீனிங் வேலையை தான் வந்து நான் பிளான் பண்ணியிருந்தேங்க. இன்னும் ஃபேன் ஹாலில் இருக்கிற ஃபேன் மட்டும் வந்து துடைக்கல, அதுவும் வந்து அவங்கள தொடச்சி தர சொல்லியிருந்தேன். அவங்க வெளியில் வந்து ஒட்டடை அடிச்சுட்டு அப்புறம் அதையும் வந்து தொடச்சி கொடுத்துட்டாங்க. அவங்க வீட்டில் இருக்கிற அன்றைக்கி மெயினாக வந்து இந்த ஒட்டடை அடிக்கிறது, இந்த மொட்டை மாடியில் ஏதாவது க்ளீன் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த மாதிரி இந்த வறண்டா ஒட்டடை அடிக்கிற வேலையெல்லாம் அவங்களோட வேலை அவங்க பார்த்துப்பாங்க. அதனால தான் நான் சண்டே அதுவுமா இன்றைக்கி இந்த பிளான் பண்ணேன். அப்புறம் இப்போ இருக்கிற பாப்பா கொஞ்சம் கூட ஹெல்ப் பண்ணதுனால இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாகவே இந்த க்ளீனிங் வேலையை வந்து முடிச்சாச்சு. பொங்கல் க்ளீனிங்கில் இன்றைக்கி இது தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். இன்னும் வந்து பூஜை ஷெல்ஃப் மட்டும் தாங்க வந்து க்ளீன் பண்ணணும். அது நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு தான் வந்து பண்ணுவேன். பண்ணிட்டோம்னா பொங்கலுக்கு வந்து நம்மளுக்கு சாமி கும்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். மேலே தூறல் வந்ததும் துணி எடுத்துகிட்டு வந்தது இங்கே சோஃபாலே வந்து போட்டுட்டாங்க. இது மாதிரி வந்து லைட்டாக வந்து சில்லுன்னு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஈரம்லாம் ரொம்ப இல்லை. இது அப்படியே போய் பார்த்திங்கன்னா அந்த ரூம் கட்டிலில் தான் வந்து போட போகிறேன். சப்போஸ் வந்து லைட்டாக வெய்ய காமிச்சிது இல்லை மழையாக இல்லாமல் இருந்ததுன்னா மேலே திருப்பி கொண்டு போய் வந்து மொட்டை மாடியில் போட்டு விடணும். அந்த காற்றுலேயே கொஞ்சம் நல்லா காஞ்சிரும். டிஃபன் வேலையை பார்த்துக்கிட்டே கொஞ்சம் க்ளீனிங் வேலையை வந்து பண்ணுங்க. ரெண்டு ரூமில் இருக்கிற பெட்டை சரி பண்ணினேன். அதுக்குள்ளே வெற்றிக்குட்டி ஏஞ்சி வந்துட்டான். அவனை தான் வந்து அப்புறம் சோஃபாக்கெலாம் வந்து கவர் போட சொன்னேன். அவன் போட்டு விட்டுட்டான். அப்புறம் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து கிளம்பி கோயிலுக்கு போயிட்டு சாதனாக்கு வந்து பொங்கலுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்கணும். அதை எடுக்கிறதுக்காக கடைக்கு போகிற வேலை இருக்குது, அங்கேயும் வந்து போக போகிறோம்.
எழுந்துரு, போடல வந்து போடு. இந்தா என் தங்கெல்லாம் வீடியோ எடுக்கு. போ செல்ல அழகா போடு பாப்போம். என் செல்லம் இல்ல, அம்மாக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அழகா போடுங்க பாப்போம். அம்மா நீ இது தருவேன்.
என்னடா தலையில போட்டுச்சு.
இன்றைக்கி காலையில் வந்து டீயும் அவங்க தான் வந்து போட்டு கொடுத்தாங்க. கொஞ்சம் கிச்சன் வந்து எல்லாம் எடுத்ததெல்லாம் அப்படி அப்படியே வந்து வச்சுட்டாங்க. பொங்கல் வேலையை பார்த்துட்டு அதையும் கொஞ்சம் க்ளீன் பண்ணினேன். இன்றைக்கி பொங்கல் வந்து குக்கரில் வைக்கலைங்க, குண்டில் தான் வந்து நான் பண்ணியிருந்தேன். இப்போ சாதனாக்கு குக்கரில் வைக்கிறதோட இப்போ இதை தான் வந்து பிடிச்சிருக்கு, இதுமாரி தான் வந்து பண்ண சொல்கிறேன். அதனால் குண்டிலே வச்சுட்டேன். எழுந்திரிச்சதுலேருந்து ஒரு 8:30 மணி வரைக்குமே வேலை கொஞ்சம் பரபரப்பாக தாங்க வந்து போயிட்டு இருந்தது. ரெஸ்ட் இல்லாத மாரி தான் இருந்தது. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயிலுக்கு தான் வந்து கிளம்பணும். வெற்றிக்குட்டி வந்து சோஃபாக்கு கவர் வந்து போட்டிருந்தேன், அதனால் அந்தளவுக்கு நீட்டாக போடலை. அதுக்கப்புறம் நான் வந்து அதை சரி பண்ணி நீட் பண்ணி வச்சுட்டு கோயிலுக்கு ரெடி ஆகிடுச்சு. எப்போதுமே வெளியில் கிளம்பிருக்கிறதுக்கு முன்னாடி கிச்சன் வேலையாக இருந்தாலும் வீட்டு வேலையாக இருந்தாலுமே கொஞ்சம் நீட்டாக வச்சுட்டு போவாங்க. அப்போ தான் வெளியில் போயிட்டு வந்தாலுமே வீடு கொஞ்சம் பார்க்க நீட்டாக இருக்கும், டென்ஷன் இல்லாமலே வந்து இருக்கும். கோயிலுக்கு போயிட்டு நேராக வந்து சாதனாக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு ஜூடியோ தான் வந்திருந்தோம். சாதனா இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் தான் ரொம்ப விரும்புகிறா அப்படிங்கிறதுனால இங்கே வந்து கொஞ்சம் வந்து ரேட்டும் வந்து வெளியில் நம்ம கடையில் வாங்குறதுக்கு இங்கே வாங்குறதுக்கு ரொம்ப பெருசாக வந்து வித்தியாசம் இல்லை, நல்லா இருக்குதுங்கிறனால இங்கே தான் வந்து இப்போதைக்கு சாதனாக்கு அவளுக்கு மட்டும் தான் வந்து வாங்குறதுக்கு வரோம். வெற்றிக்குட்டிக்கு வந்து ஆல்ரெடி நம்ம 555ல இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் அந்த டிஷர்ட்லாம் வந்து வாங்கணும் இல்லைங்களா. அவனுக்கு பேண்ட்டு மட்டும் தான் வந்து வாங்கணும். பேண்ட்டு பார்த்து அவனுக்கு இங்கே செட் ஆகலை, அவன் வெளியில் கடையில் மட்டும் அவனுக்கு வாங்கிக்க வேண்டியதான் பேண்ட்டு. பொறுமையாக அவன் வாங்கினாலும் வாங்க முடியலன்னா இப்போ தீபாவளிக்கு வாங்கினதே இருக்குது, அந்த பேண்ட் வச்சு ஓட்டிக்க வேண்டியதான். சாதனாக்கு மட்டும் வந்து அவளுக்கு ட்ரெஸ் மட்டும் வாங்குச்சு. ஒரு 2 செட்டு வந்து எடுத்தேன். ஏதாவது ஒன்று தான் வந்து எடுக்க போது, ரெண்டுமே ட்ரையல் பண்ணி பார்த்துட்டு எது நல்லா இருக்குதோ அதை எடுத்துக்கிறேன் அப்படின்னா. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிங்க்கும் அந்த ப்ளூ கலர் ஜீன்ஸ் தான் வந்து எடுத்துக்கிட்டேன். ரொம்ப அழகாக இருந்தது. அவள் ட்ரையல் பண்ணதுமே ரெண்டுமே நல்லா தான் இருந்தது. இருந்தாலும் ஏதாவது ஒன்று தாங்கிறதுனால அந்த பிங்க் மட்டும் வந்து எடுத்துக்கிட்டா. வீட்டுக்கு வந்ததுமே அவங்க அப்பா வந்து ட்ரையல் பண்ணதை வந்து பார்க்க முடியாது இல்லைங்களா. வீட்டுக்கு வந்ததுமே அவங்க அப்பாவுக்கு வந்து போட்டு காமிச்சேன், நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது அவளுக்கு. இது இந்த ஜீனுக்கு ஏதோ பேர் சொன்னாங்க, எனக்கு அது மறந்து போச்சு. இந்த ஜீன்ஸும் இந்த டிஷர்ட்டும் சேர்த்து 1100 தான் வந்தது. வெளியில் வாங்க போனாலும் மேக்ஸிமம் வந்து 1000 ரூபாய்க்கு கம்மியெல்லாம் வாங்க முடிய மாட்டேங்குது இப்போல்லாம் பசங்களுக்கு. அதனால் நாங்கள் இப்போதைக்கு சாதனாக்கு எப்போதுமே இப்போ எடுக்கிற மாரி இருந்தால் அங்கே தான் வந்து போகிறது. வெஸ்டர்ன் எடுக்கிற மாரி இருந்தால் அவளுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அது இல்லாமல் இந்த கிளிப்பு, இந்த நெயில் பாலிஷ் வேணும்னு அதெல்லாம் வாங்கிட்டா. அவள் ஆசைப்பட்ட மாரி நினச்சது வந்து கிடைக்குமான்ட்டு யோசனையில் தான் வந்து கிடச்சதுமே அவளுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சுங்க. வீட்டுக்கு வந்ததுமே அதை போட்டு கண்ணில் அப்படி இப்படின்னு பார்த்துக்கிட்டே தான் இருந்தா. அதுமாதிரி இந்த கிளிப்பும் அவளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இது நான் பிளான் பண்ணவே இல்லை, இதெல்லாம் வாங்கணும்னு வந்து தோணலை.
அது அப்புறம் ஆசையாக கேட்டதுனால அப்புறம் இதையும் வாங்கி கொடுத்தேன். இந்த வாட்டி எங்கள் சாதனாக்கு தாங்க வந்து சரியான பொங்கல். எங்களுக்கெல்லாம் நான் ட்ரெஸ்லாம் வந்து எடுக்கலைங்க. ஆல்ரெடி நம்ம இப்போ சுடிதார் தைக்காமலே வந்து வச்சுருக்கிறேன். அதை வேணால் தைச்சிக்க வேண்டியது. இப்போ தைச்சாலும் பொங்கலுக்கு வரப்போகிறது இல்லை. கட்டாத சரியாக நிறைய இருக்குது. எல்லாமே இப்போ ரேஷனில் கொடுத்த சாரி எனக்கு பிடிச்ச மாதிரி வந்து வந்திருந்தது. கலர் நல்லா இருந்தது. பார்த்து நல்லா ஷைனிங்காக இருக்குது. டபுள் ஷேடோவில் இருக்குது. சரி, அந்த சாரியை வந்து கட்டிக்கலான்ட்டு வந்து பிளானில் இருக்கேன். அதுக்கப்புறம் மதியம் லஞ்சு வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி தான் வந்து பண்ணியிருந்தேன். நல்லா நான் அந்த வீட்டுக்கு வந்து வரவே கொஞ்சம் லேட்டானதுனால சமையல் செய்கிறது எதுவுமே பெருசாக வீடியோ எடுக்கலை. அப்புறம் ஈவினிங் மேலே நானும் அவங்களும் வந்து போயிட்டு இந்த வாரத்துக்கு தேவையான காய்கறிகள் மட்டும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். இன்றைக்கி காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இந்த சண்டே வந்து எங்களுக்கு பொழுது இப்படி தாங்க வந்து போச்சு. இதை தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.